ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி தெற்கிலிருந்து ஒரு சூரியன் உதயமாகுகிறது. அவை பதினாறு வயதிலேயே அரசியலில் இறங்குகிறது. அறுபது ஆண்டு காலம் சட்டமன்றத்திற்குள் நுழைந்து அதை நிறைவு செய்ததற்காக எந்த ஒரு தலைவரும் வைர விழா கண்டதில்லை. நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோ அதில் வைர விழா கண்டவர். பொது வாழ்க்கையிலே பொன் விழா கண்டவர். உடன் பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுவதிலே முத்து விழா கண்டவர். ஆனால் நம்மை பொறுத்தவரை முத்து விழா என்ன, பவள விழா என்ன, பொன் விழா என்ன, இத்துணை விழாக்களையும் ஒன்றாக சேர்த்து கொண்டாடினாலும் ஈடு செய்ய முடியாத அளவிற்கு கொள்கை மாறா திராவிட சூரியன் அல்லவா அவர். தந்தை பெரியாரின் மாணவர், அறிஞர் அண்ணாவின் தம்பி நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாட்டில் தான் முதல் முறையாக பதவி ஏற்கும் பொழுதே சமூக நீதிக்கான விதையை ஆழ ஊனி வைத்தார். ஆம், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலாரின் மனம் ஒரு தலைவனுக்கு இருந்தால் மட்டுமே அடித்தட்டு மக்களை பற்றி நினைக்க முடியும். அப்படிதான் முத்தமிழறிஞரின் கைரிக்ஷா ஒழிப்பு திட்டம். ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனை வெயிலிலும் மழையிலும் சுமந்து செல்வதென்பது சாதாரண விஷயம் அல்ல. அதை அனைவரும் கண்டு துடி துடிக்க வேண்டும் என்ற தாய் உள்ளத்தோடு இரண்டாயிரம் கை ரிக்ஷாக்களையும் சைக்கிள் ரிக்ஷாவாக மாற்றி கொடுத்தார் என்றார். அவர் சமூக நீதியின் காவலர் தானே. சமூக நீதியில் அவர் அக்கறை கொண்டதால் தான் என் உயிரினும் மேலான என் இனிய உடன்பிறப்புகளே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக தான் கிடப்பேன், நீங்கள் அதில் ஏறி பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன் என்று வெறும் வாய் வார்த்தையாக கூறவில்லை, தன் இதய துடிப்பிலிருந்து கூறியிருக்கிறார் என்பதற்கு ஒரு சிறுகதை உதாரணம். சட்டமன்றத்திற்குள்ளே இஸ்லாமிய உறுப்பினர் ஒருவர் எழுந்து இஸ்லாமிய மக்களையும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிறார். அதற்கோ அப்பொழுதைய சட்டத்துறை அமைச்சர் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்கிறார். நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோ இஸ்லாமிய மக்களான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சட்டத்தில் இடமில்லை என்றால் என்ன, எம் இதயத்தில் இடம் இருக்கிறது என்று கூறி அவர்களையும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தார் என்றார். என் உயிரினும் மேலான என் இனிய உடன்பிறப்புகளே என்று வெறும் வாய் வார்த்தையாக கூறவில்லை, தன் இதய துடிப்பிலிருந்து தான் கூறியிருக்கிறார். ஒரு கோயில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு கிறிஸ்தவ ஆலயம் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு கல்வி கூடாரம் திறந்தால் அந்த கடவுளுக்கே மகிழ்ச்சி. அப்படி அந்த கடவுளையே மகிழ்ச்சி அடை செய்தவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். ஏழை மாணவர்கள் பசியோடு பள்ளிக்கு செல்லக்கூடாது என்பதற்காக இலவச உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஏழை மாணவர்களுக்கு பயணப்படி ஒரு தடையாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக இலவச பஸ் பாஸ் திட்டத்தை கொண்டு வந்தார். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். கோபுர தரிசனம் இருக்கட்டும், கருவறை தரிசனமும் கிடைக்கட்டும் என்று பெரியார் கூறியதை நினைவில் கொண்டு அனைவரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்ததால் தான் இன்றும் அறநிலையத்துறை அறநிலையத்துறையாகவே இருக்கின்றன. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவ கல்லூரி, வேளாண் பல்கலைக்கழகம், உயர்கல்வி நிறுவனங்கள் என்று அறிவு பாதையை அமைத்துக் கொடுத்த அறிவு சுடரும் அவரே. முதல் தலைமுறையினராக உயர்கல்விக்கு சேர துடிக்கும் ஏழை மாணவர்களுக்கு நுழைவுத் தேர்வு ஒரு தடையாக உள்ளதை எண்ணி அதற்காக பல திட்டங்களை தீட்டி நுழைவுத் தேர்வை ரத்து செய்தார். அதனால்தான் இன்று ஏழை மாணவர்கள் பொறியியல் படிப்பை படிக்க முடிகின்றனர் என்று சொன்னால் அவர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்பதில் சிறிதும் ஐயமில்லை. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தையே அழித்து விடுவோம் என்றார் பாரதி.
பாரதியின் கூற்றை நினைவில் வைத்துக் கொண்டு விவசாயத்திற்கு இலவச மின்சாரம், இடைத்தரகர்களால் விவசாயிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக உழவர் சந்தை அமைத்தல், உலகிலேயே முதல் முறையாக காவல் நிலையங்களில் பெண்கள், அரவாணிகளுக்கு திருநங்கைகள் திருநம்பிகள் என்று பெயர் மாற்றம் செய்தல், ஊனமுற்றவர்களுக்கு மாற்றுத்திறனாளி என்று பெயர் மாற்றம் செய்தல், அரை நூற்றாண்டு கால அரசியல் வாழ்க்கையில் மையப்புள்ளியாகவும் தலைப்புச் செய்தியாகவும் இருந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று இன்றைய இளைய தலைமுறையினரால் பாராட்டப்படுகிறார் என்று சொன்னால் அதில் சிறிதும் ஐயமில்லை. அவர் சமூகத்தின் மீது வைத்திருந்த அன்பை ஒரு சிறு பேட்டியில் காட்டியிருக்கிறார். மக்கள் பணி என்பது எமக்கு பிராணவாயு எனின் இலக்கிய பணி என்பது எமக்கு ஒரு விகித உணவு. ஒருவேளை உணவு இன்றி கூட என்னால் இருந்துவிட முடியும், பிராணவாயு அப்படி இல்லையே. இதிலிருந்தே தெரிகிறது முத்தமிழ் அறிஞரின் மக்கள் பணி. தன்னுடைய சமூக அன்பை இலக்கிய பணியிலும் காட்டியிருக்கிறார். இளங்கோவடிகள் எழுதியிருக்கிறார் கண்ணகியின் கால் சிலம்பை பொற்கொல்லர் திருடியதாக. ஆனால் நம் முத்தமிழறிஞர் இயற்றிய பூம்புகார் திரைப்படத்தில் காவலர் திருடியதாக மாற்றப்பட்டிருக்கும். ஒரு குலத்தின் மீது இருந்த பழியை தன் கலைப்படைப்பால் போக்கிய பெருமை முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களையே சாரும். கலைஞரின் சமூக அன்பை நினைத்தாலே எமக்கு அவருடைய சமயோகித புத்தி தான் ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு மாநாட்டில் முத்தமிழ் அறிஞர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அரசியலை பற்றி பேசக்கூடாதாம், அதனால் தமிழை பற்றி பேசுகிறார். பேசி முடித்தவுடன் பேசி முடித்தவுடன் அனைவருக்கும் உணவு பரிமாறப்படும். உண்டு முடித்த பின்பு இலைகளை குப்பையில் போட்டு விடுங்கள், இலைகளை குப்பையில் போட்டு விடுங்கள், கைகளை கழுவி விடுங்கள் என்கிறார். இதை நான் எந்த கட்சியும் பார்த்து கூறவில்லை. நானி என்று சொல்லும் பொழுது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொல்லிப்பார் உதடுகள் ஒட்டும் என்று சொன்ன மாமனிதர் இன்று மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் போனாலும் அவரின் புகழ் மறையாது இருப்பதற்காக சில வரிகள். தனியே எனக்கு ஓர் இடம் வேண்டும், தலை சாயும் வரை நான் அழ வேண்டும், வானகம் போய் வர வழி வேண்டும், என் மன்னனை பார்த்து வர வேண்டும், தாயே எனக்கோர் வரம் வேண்டும், என் தலைவனை மீண்டும் தர வேண்டும், தமிழே எனக்கோர் மொழி வேண்டும், அவர் தன்மையை சொல்லி தொழ வேண்டும், அவர் சிரிக்கும் அழகை பார்ப்பதற்கோ அந்த தேவன் அருகினில் அழைத்தாரோ, பறக்கும் பறவை கூட்டங்களோ அந்த பாரத வீரரை காண்பீரோ, இங்கு துடிக்கும் கோடி உள்ளங்களை அந்த தூயவரிடம் கொண்டு சேர்ப்பீரோ. வாழ்ந்தவர் கோடி, வளர்ந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் இவரே. ஆம், நம்முடைய தெற்கு சூரியன் மறைந்திருக்கலாம், அவரது சமூக பணியை செய்ய அவரது மகனான உதய சூரியனை இங்கு கொடுத்து விட்டு தான் சென்றிருக்கிறார் என்று கூறி வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.